ஐயா ராமதாஸ் ஐயா இடஒதுக்கீட்டாலேயே நாட்டுல பிறந்து வளர்ந்தவர். இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு பத்தரை சதவீதம் நம்மளை போட்டு படுத்தின பாட்டுல தான் நமக்கு இந்த பாட்டு, இல்லைன்னா நம்ம ஆட்சிக்கு போயிருப்போம். ஜாதிவாரி கணக்கெடுப்பே கூடாதுன்னு பேசுற கட்சி ஆர் எஸ் எஸ். அங்க போய் பாட்டாளி மக்கள் கட்சி இடஒதுக்கீட்டுக்காக இடஒதுக்கீடு ஒன்றே கொள்கை. அவங்களே ஒத்துக்கிறாங்க பாருங்க, பத்தும் ஜெயிக்க மாட்டோம், நீ ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடு, நான் அதுல உள்ள வந்துடுறேன். கேத்தன் தேசாய்ங்கிறது அவரோட செக்ரட்டரி, அவரோட செக்ரட்டரி அவர் வீட்டு கட்டில ஆயிரத்தி ஐநூறு கிலோ தங்கம், ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடி பணம் அவர் கூட்ட கட்டில இருக்கு. புடிச்சிட்டாங்க, எடுத்துட்டாங்க. மோடியையும் அமித்ஷாவையும் அவருடைய எதிர்ப்பை தாண்டி அதிமுக இன்றைக்கு கட்சியை காப்பாற்றி இருக்கிறவர் எடப்பாடியார். வேட்பாளர் அவர்கள் அவர்களை பற்றி நான் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும், சொல்லியாக வேண்டும். இதே கூட்டம் மாலையில ஆறு மணிக்கு திருவாரூரில் நடைபெற இருக்கிறது. நானும் ரெண்டு தடவை நாடாளுமன்றம் போயிருக்கிறேன். அம்மாவால் ஒரு முறை அறிவிக்கப்பட்டு மாநிலங்களவை உறுப்பினராக போயிருக்கிறேன். மயிலாடுதுறையிலே மணிசங்கர ஐயரை தோற்கடிப்பதும் எல்லாமே அவங்க தான். அவங்க வந்து இடஒதுக்கீடு என்பது அறவே இருக்கக்கூடாது என்று சொல்லுகிற கட்சி, இடஒதுக்கீடு அறவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய கட்சி. ஐயா ராமதாஸ் ஐயா இடஒதுக்கீட்டாலேயே நாட்டுல பிறந்து வளர்ந்தவர். இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு பத்தரை சதவீதம் நம்மளை போட்டு படுத்தின பாட்டுல தான் நமக்கு இந்த பாட்டு, இல்லைன்னா நம்ம ஆட்சிக்கு போயிருப்போம். அவர் எப்படி அந்த கட்சியில போய் சேர்ந்து பேசுறாரு, கூட்டணி வச்சிருக்கிறார்? கூட்டணிங்கிறதுல ஏதாவது கொள்கை கொஞ்சமாவது இருக்க வேண்டாமா? இடஒதுக்கீடே உதவாதுன்னு சொல்ற கட்சி ஆர் எஸ் எஸ். ஜாதிவாரி கணக்கெடுப்பே கூடாதுன்னு பேசுற கட்சி ஆர் எஸ் எஸ். அங்க போய் பாட்டாளி மக்கள் கட்சி இடஒதுக்கீட்டுக்காக இடஒதுக்கீடு ஒன்றே கொள்கை என்று சொல்லுகிற பாட்டாளி மக்கள் கட்சி போய் கூட்டணி சேர்ந்திருக்க, இது என்ன கூட்டணி? எதுக்காக கூட்டணி? எத்தனை சீட்டுக்காக கூட்டணி? சரி, சீட்டா வச்சுக்குவோம். பத்து தொகுதி நிக்கிறீல்ல, பத்து தொகுதி நிக்கிறீல்ல, அவங்களே ஒத்துக்கிறாங்க பாருங்க, பத்தும் ஜெயிக்க மாட்டோம், நீ ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடு, நான் அதுல உள்ள வந்துடுறேன். புரியுதா உங்களுக்கு? பத்து சீட்டு வாங்கினாலும் ஜெயிக்க மாட்டேன், அதனால ஒரு ராஜ்யசபா சீட்டு விடு, நான் அது வழியா உள்ள வந்துடுறேன்னு போறேன். அது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயமே இங்க ஒண்ணு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்புமணி ராமதாஸ் மந்திரியா இருந்தார், மத்திய மந்திரியா, சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தார். அப்போ கேத்தன் தேசாய், கேத்தன் தேசாய்ங்கிறது அவரோட செக்ரட்டரி, அவரோட செக்ரட்டரி அவர் வீட்டு கட்டில ஆயிரத்தி ஐநூறு கிலோ தங்கம், ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடி பணம் அவர் கூட்ட கட்டில இருக்கு. புடிச்சிட்டாங்க, எடுத்துட்டாங்க. இவர் மந்திரியா இருந்த காலம் எத்தனை வருஷம் ஆகுது? இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்க நீதிமன்றத்துக்கு கொண்டாட மாட்டேங்கிறாங்க. இப்ப அதை வச்சுதான் அன்புமணி ஓடி இருக்கிறார். இப்பதான் நீ எடப்பாடியை நினைச்சு பார்க்கணும். அந்த வழக்கை காட்டி அன்புமணியை அடிபணிய வைத்திருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, don't care மாஸ்டரா இருக்க. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. அரசியல் பேசக்கூடியவர்கள், அரசியல் விமர்சனம் செய்யக்கூடியவர்கள், நம்முடைய கட்சிக்கு அப்பாற்பட்டவர்கள், அவர்களெல்லாம் கூட இன்றைக்கு சொல்லுகிற வார்த்தை என்ன என்று கேட்டால், இன்றைய நாளில் மோடியையும் அமித்ஷாவையும் அவருடைய எதிர்ப்பை தாண்டி அதிமுக இன்றைக்கு கட்சியை காப்பாற்றி இருக்கிறவர் எடப்பாடியார் சொல்லுகிறார். அப்படின்னு சொல்ல போனா, குறிப்பா சொல்ல போனா வேல்முருகன் அவர்கள், அவர் தனியா ஒரு கட்சிக்கு வைத்து நடத்துகிறார், திமுக கூட்டணியிலே இருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் ஓப்பனா பேட்டி கொடுக்கிறார், யூடியூப்ல எல்லாம் வந்திருக்குது. நான் உள்ளபடியே எடப்பாடியாரை பாராட்டுகிறேன் என்று சொல்லுகிறார். இத்தனை மிரட்டலையும் தாண்டி அவர் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்துகிற ஒரு இரும்பு மனிதனாக இருக்கிறார் என்று நம்முடைய டாக்டர் கிருஷ்ண கிருஷ்ணசாமி அவர்கள், புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்கிறார். இன்றைக்கு இரும்பு மனிதன் எடப்பாடியார் என்று அவர் அழைக்கிறார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.